Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம இன்னைக்கு madithottamத்துல வந்து பாருங்க, panneer thirachai kodi. பன்னீர் திராட்சை நம்ம வந்து நிறைய இப்போ சீசன் வந்துச்சு, இப்போ சீசன் முடிய போகுது. ஆனா நம்ம வீட்லயே இந்த திராட்சை கொடி வச்சு ஒரு நல்லா பாருங்க, அது கம்பி எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சுக்கிறோம் ஆல்ரெடி.
வந்து
இந்த மாதிரி கம்பி கட்டி வச்சுக்கிறோம். இந்த panneer thirachai kodi வச்சு இந்த கம்பியில எடுத்து விட போறோம். பன்னீர் திராட்சை வந்து நம்ம வீட்லயே வச்சு நம்மளே வந்து ஒரு மருந்துகளை போடாம ஆர்கானிக்கா உருவாக்கி செடி வளர்த்து அதுல திராட்சை வந்து சாப்பிடுறாங்கிறது.
நம்மளே உருவாக்கி
அப்புறம் திராட்சை கொடி பாத்தீங்கன்னா அந்த கொடி படர்ந்து அப்படி திராட்சை கொத்து இருக்கும் பாருங்க, அதுவே பாக்குறது ஒரு அழகா இருக்கு. அதனால இது நம்மளே நடவு செஞ்சு பார்க்கலான்னு இப்ப திராட்சை கொடி நான் வாங்கி வந்துக்கிறேன். நடவு செய்யலாம் வாங்க. பாருங்க, panneer thirachai kodi வந்து நம்ம வந்து நல்ல முறையில் நடவு செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். திராட்சை கொடி நடவு வந்து நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இது வந்து கொடி கொஞ்சம் பெருசாகி சீக்கிரமே பழம் வந்து வந்துருன்னு தான் சொன்னாங்க இது நர்சரியில. கொடி வந்து காய்க்கு வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அப்புறம் நம்ம சேனல்ல புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம்.
முடிஞ்ச அளவுக்கு லைக்ஸ் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வீடியோ வந்து யூடியூப் ப்ரோமோட் பண்ண கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.